Robo Shankar பொண்ணுக்காகவே வாழ்ந்த மனுஷன், எக்கனாமிக்ஸ்ல மாஸ்டர். இது அவருடைய கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நகைச்சுவை நடிகர் Robo Shankar மறைந்து விட்டார் அப்படின்ற தகவல் அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு சினிமாவுல ரசிகர்கள் உருவாகிறதுக்கு முன்னாடி விஜய் தொலைக்காட்சியில கலக்க போவது யாரு, அது இது எது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்ல ரசிகர்கள் பட்டாளம் இருந்துச்சு. அவர் சின்ன திரைக்கு வர்றதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி மேடையில Robo Shankar மெட்டாலிக் நிற பெயிண்டை தன்னுடைய உடல்ல பூசிக்கிட்டு ரோபோவை மாதிரி காட்சி அளிப்பாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் கரியரை ஸ்டார்ட் பண்ணது இந்த மாதிரி மெத்தட்ல தான். ஸோ அதனாலதான் அவரோட பேர் கூட Robo Shankar அப்படின்னு மாறுச்சு. அந்த ரொபோட்டிக் போசஸ்லாம் செம்மையா கொடுப்பாப்படி. கடந்த 1978ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி பிறந்தவர் தான் இவரு. மதுரை மண்ணை சேர்ந்த இவரு படிப்புல எந்த அளவுக்கு ஆர்வம் இருந்ததோ அந்த அளவுக்கு மிமிக்ரி மீது ஆர்வம் காட்டியிருக்காரு. இவர் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துல பொருளாதாரத்துல முதுகலை பட்டம் பெற்றவர். இவர் தன்னுடைய கல்லூரி காலத்துல இருந்தே கிராமங்கள் நகரங்கள்ல திருவிழாவின் போது நடைபெறக்கூடிய கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டு அதுல ரோபோவை மாதிரி தன்னுடைய உடல்ல மெட்டாலிக் நிற பெயிண்டை பூசிக்கிட்டு ரோபோவை மாதிரியே தன்னோட உடலை அசைத்து காட்டுறதுல ரொம்பவுமே வல்லவர்னு சொல்லப்படுது. மிமிக்ரி மீது அவர் வச்சிருக்கக்கூடிய ஆர்வம் தான் விஜய் தொலைக்காட்சியில அவரை கொண்டு வந்துச்சு. அது இது எது கலக்க போவது நிகழ்ச்சியிலலாம் வந்து தனக்குன்னு ஒரு பெயரை கிரியேட் பண்ணி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரை பத்தி சிரிச்சா போச்சு ரவுண்ட் அப்படின்றது செம்ம சென்டிமெண்டா மாறிடுச்சு. தனக்குன்னு தனி ரசிகர்களை உருவாக்குனவர் இவரு. அதுக்கப்புறமா விஜய் தொலைக்காட்சியில நடத்தி இருக்கக்கூடிய நடன நிகழ்ச்சியில தன்னோட மனைவியோட கலந்துக்கிறாரு. சின்ன திரையில இருந்த அவருக்கு வெள்ளித்திரை வாய்ப்புகளும் அப்பப்போ வந்துட்டே இருந்துச்சு. நிறைய காமெடி படங்கள் செம்மையா அவர் பெர்ஃபார்மன்ஸ் பாக்குறதுக்கு ரசிக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இவரு கடந்த 2011ல ரவுத்திரம் மூவில நடிக்க அந்த படத்துல இருக்க காட்சிகள்ல இவரை தூக்கிறாங்க. அப்படியே போக போக பெருசா வாய்ப்பு வரல அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது இவரை பாத்தீங்கன்னா என்னடா இது அப்படின்னு யோசிக்கிற சமயத்துல வாயை மூடி பேசவும்ன்ற படம் அங்கீகாரத்தை கொடுத்துச்சு. அடுத்து அப்படியே போக போக முக்கியமா மாரி படத்துல நடிக்கிறாரு. செம்மையா தனக்குன்னு ஒரு பெயரையே கிரியேட் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். இப்படி வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கும்போது காமெடி படமான ஹாலிவுட் படம் இருக்கு இல்லையா, தி லயன் கிங் படத்துல 2 பாகங்கள்ல தமிழ்ல இவருக்கு டப்பிங் பேசுறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. Robo Shankar ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமே மது அடிமையா இருந்திருக்காரு. மஞ்சள் காமாலை வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அதிகமா மது குடிச்சிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மஞ்சள் காமாலை பாதிப்புக்கு உள்ளாகிறாரு. இப்படி இருக்கையில அவருக்கு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபாலுடைய அறிவுரையின்படி எடுத்துக்கொண்ட மருத்துவத்துலதான் மீண்டு எப்படியோ வந்திருக்காரு. அதனால அவரு ஆண்டுக்கு சில படங்கள்ல நடிக்காம ஓய்வும் எடுத்துட்டு இருந்தாரு. ஒரு வீடியோல கூட யாருமே மது அருந்தாதிகன்லாம் பேசியிருப்பாங்க. அப்பெல்லாம் வந்து அவர் ஒல்லியா இருப்பாரு, உடம்பு ரொம்ப வீக்காக்கி வச்சிருந்தாருன்னே சொல்லலாம். சோ அந்த அளவுக்கு மது அவருடைய உடம்ப உருக்கிருச்சு மஞ்சள் காமாலை நோய் மூலமாவே.
அதுக்கப்புறமா தன்னுடைய மகள் இந்திரஜாவுக்காக அவர் வாழ முடிவெடுத்திருக்காரு. மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்க பேரனும் பிறக்கிறான். பேரன் பிறந்ததுக்கு அப்புறமா மனைவி, மகள், அதுக்கப்புறம் பேரன் அவங்க தான் உலகம்னு இருந்துட்டு இருந்தாரு. ரோபோ எப்பவுமே கலகலப்பானவர். தான் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரையுமே மகிழ்ச்சியா வச்சிருப்பாரு. தன்னை சேர்ந்தவங்க. இப்படியான ஒரு நபர் இன்னைக்கு இல்ல அப்படின்னா துக்கம் அனைத்தையுமே சோகத்துல ஆழ்த்தி இருக்கும் அப்படின்னு தன்னுடைய 46வது வயதுல இன்னைக்கு, அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதி மறைஞ்சிருக்காருன்றது ரொம்ப பெரிய வருத்தமா இருந்துட்டு இருக்கு. Robo Shankar பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.